வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களினால் போராட்டம் ஒன்று செம்மணியில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கடந்த 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்கள் மீது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் இன அழிப்பு மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டியும் ஸ்ரீலங்காவின் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்கள் சர்வதேச நீதி வேண்டியும் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை முற்றாக நிராகரித்தும் செம்மணி மற்றும் வடக்கு கிழக்கில் உள்ள நூற்றுக்கணக்கான மனித புதைகுழிகள் விவகாரத்திற்கு காலம் தாழ்த்தாது விரைவான சர்வதேச சிறப்பு சுயாதீன விசாரணை ஆணையகத்தை நியமிக்க கோரியும் சர்வதேசத்தின் கவனத்திற்கு எங்கள் கோரிக்கையை வெளியிடுகின்றோம்.